தாராபுரத்தில்,பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு கண் சிகிச்சை குறித்து ஆலோசனையும், 50 நோயாளிகளை கண் சிகிச்சைக்கு அழைத்துச் சென்றனர் என்பதும் நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த பாரப்பாளையம் ஊராட்சிக்கு உண்டான தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கூட்டுறவு பிரிவு மாநில செயலாளர் சுகுமார் தலைமையில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. ஒன்றிய பொதுச் செயலாளர் கருணாகரன், மாவட்ட விவசாய அணி தலைவர் விவேகானந்தன், தாராபுரம் கிழக்கு ஒன்றிய தலைவர் கார்த்திகேயன் முன்னிலையில் நடைபெற்றது. பாராப்பாளையம், தொப்பம்பட்டி போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் வசித்து வரும் சுமார் 350க்கும் மேற்பட்டவர்கள் திருப்பூர் அரவிந்த் கண் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் கோரங்கு, திருமதி சினேகலதா ஆகியோர்கள் கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டு கண்களை பரிசோதனை மேற்கொண்டனர். இந்த பரிசோதனையில் கண்களுக்கு குறைபாடுகள் உள்ளவர்கள் 50 நோயாளிகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களை திருப்பூரில் உள்ள அரவிந்த் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கு கண் சிகிச்சை நடைபெறும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கிளை தலைவர் சிவராஜ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கவியரசு, முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர் சிவசண்முகம், முருகானந்தம், ராஜேந்திரன், சிவபாலன், தங்கவேல், கார்த்திகேயன், மணி மற்றும் பாஜக முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.